Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Poongatru Thirumbuma சீரியலோட மே பதினாலு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவட்ட எப்படியாவது எனக்கு தெரியாது பன்னெண்டு மணிக்குள்ளே நீ வரல அப்படின்னா உங்கள் அப்பாட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், சட்டையை பிடிச்சி கேட்குறப்ப நெஞ்சை பிடிச்சி கீழே விழுந்துருவார், பார்த்துக்கோ ஒரு லட்ச ரூபா வரணும், இல்லைனா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிருக்கு. அவள் வந்து தன்மானத்தை விட்டு கொடுக்காம நான் வந்து ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்து காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி போனான் இருக்க. முப்பத்தஞ்சாயிரரூவா ரெடி பண்ணிட்டா அறுபத்தஞ்சாயிரரூவா ரெடி பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அவளோட நிலைமைக்கு. ஸோ அவளோட ஃப்ரெண்டோட ஒரு மோதிரத்தை வச்சு தான் அந்த முப்பத்தஞ்சாயிரரூவாய் ரெடி பண்ணாங்க அப்படின்னு இருக்க. மோதிரம்லாம் வச்சு முப்பத்தஞ்சாயிரரூவா ரெடி பண்ணாங்களா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வச்சு ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதுக்கு அடுத்ததான் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் கொண்டு வந்துட்டாப்பா. ஸோ இதில் பெரிய ட்விஸ்டெல்லாம் இல்லை, எதுக்கு இதை போட்டு இழுத்து இழுன்னு இழுத்துட்டு இருக்கிறாங்க ரெண்டு நாளாக அப்படின்னு தெரியல. காட்டிட்டு போங்கடா, ஏன்டா வந்து இதை இழுத்துட்டு இருக்கிறீங்க, ஏன்டா சீரியல் பார்க்குறவங்களாம் முட்டாள்னு நினச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்கிறாங்கப்பா. எப்படியோ வந்து அவள் வந்து அந்த வந்து பணத்தை கொடுத்துருவா, அவன் போயிடுவான். இப்படி அப்படி பண்ணாலுமே கூட வந்து மிச்சம் இருக்கிற காசை கொடுக்குற வரையிலுமோ இல்லை அவனால் கண்டிப்பாக பிரச்சனை வரப்போதா வரதா போகுது. அதை எப்படி டீல் பண்ண போகிறா, வீட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவரை பிரச்சனை இல்லாமல் எப்படி டீல் பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் இருக்க போகுது. அவள் பணத்தை கொண்டு வருவானா கொண்டு வந்துருவா அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவள் கொண்டு வர மாட்டாப்பா மாட்டிப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி மாட்டுவா, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.